நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. தொழில் பயிற்சி நிலையங்கள், அதாவது தட்டச்சு பயிற்சி நிலையங்கள், ஐடிஐக்கு எல்லாம் அரசு செயல்பட அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்லாம் ஐம்பது சதவீத மாணவர்களோட தொடங்கியிருக்கு. அதே போல் ஆசிரியர்களும் பள்ளிக்கு வர அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஐம்பது சதவீத மாணவர்களுடன் தட்டச்சு பயிற்சி வந்து செயல்பட தொடங்கியிருக்கு. நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், சரிங்களா? அதோட தட்டச்சு பயிற்சி முடித்தவர்களுக்கு வந்து கட் ஆஃப் மதிப்பெண்ணில் வந்து ஓரளவுக்கு ஒரு ஐந்து மதிப்பெண்கள், பத்து மதிப்பெண்கள் கூட ஒரு சில கம்யூனிட்டிக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது போட்டித் தேர்வுகளில். அப்படி இருக்கிற ஒரு சூழலில் தட்டச்சு பயிற்சி வந்து பயில்றது வந்து நல்லது. தேர்வர்கள், புதிதாக படிக்கின்ற மாணவர்கள் அல்லது டைப்ரைட்டிங்கில் லோயர் ஹையர் இரண்டும் முடிக்காதவங்க, பாதியில் விட்டுருக்கவங்க, ஃபெயிலாக இருக்கிற நண்பர்கள்லாம் வந்து முயற்சி மேற்கொண்டு தக்க தருணம் இது, சரிங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். இந்த சமயத்தை வந்து பயன்படுத்திக்கிறது நல்லது. காலி பணியிடங்கள் வெகு விரைவில் அறிவிக்க போகிறாங்க அரசு பணியாளர் தேர்வாணையம். அதுக்கான தேர்வுகளை நடத்துறதுக்கு மும்முரமாக செயல்பாட்டில் ஈடுபட்டு கொண்டு வருகிறதுங்கிற தகவலை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.